கைஸ், உங்களுக்கு thamos எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா வச்சுங்க, நம்ம Activa பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் பண்ணியிருக்கோம். Activa two in one பார்த்தீங்கன்னா இன்ஜினில் வர மாதிரி பெட்ரோல் வர மாதிரி அதான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா காட்பாடியிலேருந்து வண்டி வந்துருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா மாட்டியிருக்கோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மாட்டியாச்சுங்க. நம்ம கனெக்ஷன் கொடுத்து ரன் பண்ணி பார்க்கலாம் இருங்க. ஸ்பீடு எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலாம் இருங்க. ஓகேங்களா? மறக்காமல் சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுவீங்களா? பார்த்தீங்கன்னா பேட்டரி சப்ளை கொடுத்தாச்சு. கொடுக்குறீங்கன்னா ரன் ஆகாதுங்க. உங்களுக்கு ஹை பிரேக் கொடுத்துக்கலாம். ஹை பிரேக் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரன் ஆகிருங்க ஆட்டோமேட்டிக்காக. பார்த்தீங்கன்னா ஹை பிரேக் கொடுத்தாச்சு. ரன் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ரன் ஆகுது கைஸ். ஓகேங்களா? உங்கள் வண்டி Activa வண்டிக்கு பண்ணலாம் சொல்லுங்க, பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நார்மலாக கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஸ்பீடை பாருங்கள். டாப் ஸ்பீடு எவ்வளோ தான் கைஸ்? பார்த்தீங்கன்னா டாப் ஒரு எழுபது பக்கம் போகும். பார்த்தீங்கன்னா எழுபது பக்கம் போகுங்க ஸ்பீடு. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா முப்பது ஆம்ஸ் கண்ட்ரோலு அண்டு கிட்டு கொடுத்துருக்கோம். இந்த கிட்டு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபால்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினில் வர மாதிரி பேட்டரியில் வர மாதிரி அதை நம்ம சென்சார் மாற்றணும் த்ராட்டில். அதனால் இந்த த்ராட்டில் கொடுத்துருக்கோம், மாற்றிடுவோம். ஓகேங்களா? அவ்வளோ கைஸ். உங்கள் வண்டிக்கு பண்ண சொல்லுங்க, பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் மாத்திரக்காக வந்துருந்தது. பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் மாற்றி வச்சு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இந்த கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா இதாங்க நாற்பத்தெட்டு வோல்ட்டு. இந்த கண்ட்ரோல் இந்த வண்டியில் இருந்துச்சு. ரெண்டு வண்டியிலையும் ரெண்டு வண்டியும் சேமாக மாற்றிச்சு. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ட்ரோல் மாற்றிருக்கோம். ஸ்மார்ட் கண்ட்ரோல் மாற்றிருக்கோம். பார்த்தீங்கன்னா நாற்பது ஆம்ஸ் கண்ட்ரோலு. ஸ்பீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபது இல்லை ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் போகுங்க. ரெண்டு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் மாட்டியிருக்கோம். ஓகேங்களா? கண்ட்ரோல் மாட்டி உங்களுக்கு டெஸ்ட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி சும்மா டெஸ்ட் பண்ணி பார்க்குறக்காக டெஸ்ட் பண்ணி காட்டுறாருங்க. செட் ஆகலை. ஓகேங்களா? அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். அதான் கைஸ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ சீக்கிரம் நூறு விட்டுருவோம். பார்த்தீங்கன்னா thamos பேட்டரின்னு விட்டு விட்ருவோம். நம்மள்ட்ட வேலை செஞ்ச வண்டி. ஓகேங்களா? நூறு கிலோமீட்டர் போகிற மாதிரி பண்ண சொல்லியிருக்கோம், பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? வண்டி இன்றைக்கி சாயங்காலம் ரெடி ஆயிரும். உங்கள் வண்டி என்ன ஃபால்ட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள். எலக்ட்ரிக் பொறுத்த வண்டியை பொறுத்த அளவுக்கு என்ன ஃபால்ட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம், நீட்டாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சைக்கிள்லேருந்து எல்லாமே பண்ணிக்கலாம். அப்புறம் உங்கள்கிட்ட உங்களுக்கு second hand sub motor, battery hands எல்லாமே பண்ணிக்கலாம். சர்வீஸு பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணிக்கலாம் கைஸ். பேட்டரி சர்வீஸ் எல்லாம் அனைத்தும் நம்ம பண்ணிக்கலாம். பியூர் பேட்டரி எல்லாமே சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வேணுங்கிற கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோ கைஸ், வண்டி வேலை முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா இந்த ஒயரிங் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி ஆரம்பிச்சிருக்கேன். ஓகேங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இன்ஜினில் ஓடணும்னு வச்சுக்கோங்க, இன்ஜினில் நீங்கள் ஓட்டிக்கலாம். எப்படின்னு காட்டுறதுங்க. பார்த்தீங்கன்னா இன்ஜினில் நீங்கள் சாவி போட்டுக்கலாம். அந்த சாவி அப்படின்னு இன்ஜினில் போட்டு இதில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் இப்போ பேட்டரி போயிடுச்சு, பேட்டரி வைக்கணும். பார்த்தீங்கன்னா காலில் மிதிக்கிறேன். வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின்லேயும் ஓடும், பேட்டரியில் ஓடும், ஓகேங்களா? பே இன்ஜினில் ஓடும் போது லைட்டாக கொஞ்சம் சார்ஜ் உங்களுக்கு பாதி பாயிண்ட் சார்ஜ் ஏறிக்கும், மித்தபடி ஒன்றும் அவ்வளோங்க. ஓகே கேஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் வீடியோ நிறைய பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்து நம்ம ஸ்டார்டிங் வேலை பழகின வண்டி நம்ம வண்டி நம்ம வண்டி இங்கே நிற்கிது, ஓகேங்களா? ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக சைக்கிளை வச்சு யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒவ்வொன்றா கற்றுட்டு வந்த வண்டி இப்போ நம்ம கடையில் நிற்கிது. பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக மூலையில் நின்றுட்டு இருந்துச்சு. கடை ஓப்பன் பண்ணி நேற்று நைட்டு தான் கொண்டு வந்து நிறுத்துறேன் கடையில். பார்த்தீங்கன்னா டேங்கு சிலிண்டர் கீழே வச்சு இல்லை ஏகப்பட்ட ஆல்ட்ரு கொண்டு வந்த வண்டி மூணு வீல் போட்டு டபுள் வீல் போட்டு நீங்கள் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோ போய் பாருங்கள் இந்த வண்டி எப்படி இருந்துச்சுன்னு, ஓகேங்களா? முன்னாடி வீல் மாட்டி டபுள் வீல் பேக் வீல் மாட்டி ரொட்டேஷன் பண்ணி கரண்ட் எடுத்துக்கு என்னென்னோ ஏகப்பட்ட ஆள் பண்ணிச்சுங்க. இதை குட்டி மினி ட்ராவல்ஸாக பண்ணலான்னு பைப்பாரெல்லாம் வாங்கி மாட்டுச்சுங்க. எல்லாம் வீணாக போச்சு, எல்லாம் வெயிலே கடந்துட்டு போச்சு. ஒன்றும் கவலை இல்லை. இப்போ ரெடி பண்ண போகிறோம், திருப்பி ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணி ஸ்ப்ரீ எனர்ஜி கரண்ட் கண்டுபிடிச்சி நம்ம ஆட்டோமேட்டிக் ரீசார்ஜ் பண்ண போகிறோம். பைப்பார்னு பாருங்கள், புதுசாக வாங்கி வச்சிருக்கு. புது பைப்பார்னு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வாங்கி வச்சிருக்கோம், மாட்டிடுவோம், ஓகேங்களா? இந்த வண்டி ரெடியாக இருங்க. பார்த்தீங்கன்னா டயர்லாம் புதுசாக போட்டு வச்சுருக்கேன். டயர்லாம் புதுசாக போட்டு மழையிலே நின்றுது. மழை தண்ணி பாருங்கள் தேங்கி நின்று குப்பையில் அப்படி ஒட்டியிருக்கணும். மழையிலே நின்றுது வண்டி. டயர் ரெண்டு டயர் புதுசு மாற்றி வெயிலே மழை வெயிலே நிற்கிது. பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர்லாம் போய் கிடக்குது. கம்ப்ரஸர்லாம் மாற்றி ரெடி பண்ணி யார் கண் பண்ணுறீங்கன்னா இந்த வண்டியோட எழுபத்தி ரெண்டு வோல்ட் கண்ட்ரோல் எல்லாமே கிடக்குதுங்க. இந்த வண்டியோட மூணு கண்ட்ரோல் வண்டியில் கிடக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு கீரு. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ரெண்டாவது இப்போ ரிபேஸ் கீர் இது. பார்த்தீங்கன்னா டாப்பு கடைசி டாப்பு கீரு. பார்த்தீங்கன்னா double brake back and left right, இது ஃப்ரண்ட் பிரேக்குங்க, ஓகேங்களா? எல்லாமே வீணாக போச்சுங்க கைஸ். பண்ணிக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு நீட்டாக பண்ணிக்கலாங்க. இப்போ லைட்டு கீட்டு எல்லாமே நடிச்சு உடஞ்சி போச்சு. எல்லாம் எரியும், ஆனால் உடஞ்சி போச்சு. இந்த பார்த்தீங்கன்னா கட் ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரம் வீடியோ வரும், மறக்காமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வண்டி டெலிவரி கொடுக்கும்போது உங்களுக்கு ரெடி ரெடியாக முடிச்சு ரோட்டில் ஓட்டும் போது எப்படி பிக்கப் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் அடுத்த காட்டுறேன், ஓகேங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள்.